குறைஷி குலத்தை சார்ந்த மஹ்சூமியா என்ற கிளையை சார்ந்த ஃபாத்திமத்து பின்துல் அஸ்வத் என்ற ஒரு பெண், குறைஷி கிளையில் ஒரு சிறந்த கிளையை சார்ந்த இந்த பெண் ஒரு பொருளை திருடிவிட்டார். அதாவது மற்றவர்களிடத்திலே இரவலாக பொருளை வாங்கி வாங்கி இந்த பொருளை நீ என்கிட்ட தரவே இல்லை தரவே இல்லை என்று ஏமாற்றிக் கொண்டே இருந்தார். இந்த பெண்ணிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருட்டின் காரணமாக ஹத்து கொடுக்க சொன்னார்கள், கையை வெட்டச் சொன்னார்கள். ஆனால் அந்த காலத்திலே ஒரு பழக்கம் உண்டு. என்னவென்றால், யாராவது தனக்கு மத்தியிலே வாழ்பவர்களில் சிறந்தவர்கள், கோத்திரத்தில் உயர்ந்தவர்கள், கண்ணியமானவர்கள் ஏதேனும் ஒரு தவறை செய்துவிட்டால் அதனை கண்டு கொள்ளாமல் விட்டு விடுவார்கள். தனக்கு கீழே உள்ளவர்கள், ஏழைகள், கண்ணியம் இல்லாதவர்கள் ஏதேனும் தவறை செய்துவிட்டால் அவர்களுக்கு தண்டனை கொடுப்பார்கள். இந்த ஃபாத்திமா என்ற பெண்ணும் அப்படிதான், ஒரு உயர்ந்த கிளையை சார்ந்த பெண். அவர்களுக்கு மத்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று இந்த பெண்ணிற்கு ஹத்து தரக்கூடாது என்று சிபாரிசு செய்வதற்கு யார் உண்டு என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக பிரியமான நபரான சஹாபி உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் நாம் சொல்லுவோம் என்பதாக சொல்கிறார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் சென்ற செல்கிறார்கள். சென்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இந்த கிளையில் உயர்ந்த கண்ணியம் மிகுந்த இந்த பெண்ணிற்காக வேண்டி சிபாரிசு செய்கிறார்கள். அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொல்லவில்லை, அப்படியா குறைஷி குலத்தை சார்ந்தவளா, மஹ்சூமியா என்ற கிளையை சார்ந்த பெண்ணா, அப்போ விட்டு விடலாம், எவ்வளவு கண்ணியமான பெண்ணு, எவ்வளவு உயர்ந்த பெண்ணு, விட்டுடலாம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள் என்று தெரியுமா? இன்னமா உஹ்லிகல்லதீன மின் கப்லிக்கும் அன்னஹும் கானு இதா சரக ஃபீஹிம் ஷரீஃபு தரகூஹு. உங்களுக்கு முன் சென்றவர்கள் அழிக்கப்பட்டதனுடைய காரணம் என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? தங்களுக்கு மத்தியிலே கண்ணியமானவர்கள் ஏதேனும் ஒருவர் திருடிவிட்டால் அவரை விட்டு விடுவார்கள்.
கண்ணியமல்லாத பலவீனமான ஒருவர் திருடினால் அவருக்கு தண்டனை கொடுப்பார்கள். இதற்காக வேண்டிதான் உங்களுக்கு முன் சென்றவர்கள் அழிக்கப்பட்டார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள், அல்லாஹுவின் மீது ஆணையாக சத்தியமாக சொல்கிறேன், லவ் அன்ன ஃபாத்திமத பின்த் முஹம்மது சரகத் லகதஅது யதஹா. அல்லாஹுவின் மீது ஆணையாக இந்த ஃபாத்திமா பின்துல் அஸ்வத், அஸ்வதினுடைய மகள் ஃபாத்திமா, இந்த ஃபாத்திமா என்ன, முஹம்மத் என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் அவருடைய கையை நான் வெட்டியிருப்பேன் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்றால், ஒரு தண்டனை கொடுக்கும் விஷயத்திலே தான் மகள் என்றும் பார்க்க மாட்டேன் என்று சொன்னார்கள் என்றால் அவர்களுடைய நேர்மை எந்த அளவிற்கு இருந்தது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. எப்படிப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபாத்திமத்து பிதுஅத்து மின்னி, ஃபாத்திமா என்னிடமிருந்து உள்ள ஒரு சதை துண்டு என்பதாக சொன்னார்கள். ஃபமன் அக்தபஹா அக்தபனி, எவர் ஒருவர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கோபப்படுத்தினாரோ அவர் என்ன கோபப்படுத்தி விட்டார் என்பதாக சொன்னார்கள் என்றால், அதே போன்று மற்றொரு ஹதீஸிலே வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு அவர்களுடைய வீட்டிற்கு சென்றால் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் எழுந்து நின்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையிற்கு முத்தமிட்டு வரவேற்பார்கள் என்பதாக. அதே போன்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிற்கு சென்றார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து நின்று ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய கையை முத்தமிட்டு வரவேற்பார்கள் என்பதாக உள்ளது. இப்படிப்பட்ட ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொர்க்கத்தினுடைய தலைவி ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா, அப்படிப்பட்டவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் என்ன ஏதோ ஒரு ஃபாத்திமா ஃபாத்திமாவை பத்தி பேசுறீங்க, என்னுடைய மகள் ஃபாத்திமா திருடினாலும் லகதஅத்து யதஹா என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அன்பார்ந்த